நீங்கள் எங்கே இருக்க போறீங்கன்றதை உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ சனி வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அல்லது ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றாங்கன்னா அவங்க இந்த மாதிரி சிக்கல்லாம் மாட்டிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இது வந்து இது சிக்கலா? ஆமாம். அப்போ புதனும் இதே தான். புதன் வக்ரமானவங்க, பரிவர்த்தனையானவங்க, விளிம்புல இருக்கவங்க, இவங்க வாங்குற சொத்துலேயே பிரச்சனை இருக்குது.
ம்.
இவங்க சுய சம்பாத்தியம் போட்டு வாங்கக்கூடிய சொத்துக்களே விற்கக்கூடிய அளவுக்கு தள்ளி விட்டுருது. அப்போ இதெல்லாம் வந்து சொத்துக்கள் கையில் கிடைக்காம போகிறதுக்கோ அது குருவுக்கு 1, 5, 7, 9வது ராசிகளில் அந்த செவ்வாய் இருக்கலாம். இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய வழக்கில் கொண்டு போய் மாட்டி விட போகுது.
ம். ஓ, சொத்து பிரச்சனை.
சொத்து பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது வழக்காடு மன்றம் வரைக்கும் போகும். பூமிக்காரகன் செவ்வாய் கிடையாது, ஆனால் பூமி பஞ்சாயத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய்ன்றதுனால இது செவ்வாய் வந்து பூமியை மட்டும் இல்லைங்க, எல்லா பஞ்சாயத்தையும் கொடுக்கும். அவருக்கு பூமி பஞ்சாயத்து அதிகமாக இருக்கணும், செவ்வாய் பவராக இருக்கும். ஏன்னா வழக்குன்னு வந்தால் செவ்வாய் வரணும் இல்லையா? செவ்வாய் பரிவர்த்தனை வக்ரமோ அல்லது குருவுடன் சேர்க்கையோ அல்லது 4 மூலையில் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க ஜாதக செவ்வாய் சனியோ புதனோ விளிம்புல இருந்தாலோ வக்ரமாக இருந்தாலும் பரிவர்த்தனை ஆனாலும் கண்டிப்பாக இவங்க வந்து போய் இந்த வழக்குகளில் போய் மாட்டிக்கிட்டு அண்ணன் தம்பியை சண்டை எல்லா சண்டைகளையும் மாட்டிக்கிறது.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு அந்த வகையில நம்ம கூட வந்து ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சொத்து பிரச்சனை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சொத்துனால வந்து நிறைய நம்மளோட இந்த சித்தி தாத்தா பாட்டி எல்லாம் சொல்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அடிதடி வெட்டுக்குத்துல எல்லாம் போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒரு ஆப்ஷன் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்துனால வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு வாழ்க்கை ஃபுல்லா நடந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் எதனால வருது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா குருவி கூடு மாதிரி அழகா காக்கா கூட்டம் மாதிரி ஒத்துமையா இருப்பாங்க சார். இந்த சொத்து அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாம் அடிச்சு பஞ்சா நாலா பக்கமும் பறந்துருவாங்க. அது எதனால சார் வருது?
காக்கா கூட்டத்தில் கல்லெறிஞ்ச மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க சார்.
அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் நம்ம எல்லாருமே லாஜிக்காக தான் பேச போகிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சொத்து அப்படிங்கிறத குறிக்கிறது வந்து 2 கிரகம் தான்.
ம்.
ஒன்று வந்து புதன். அந்த புதன் வந்து நீங்கள் வாங்கின சொத்தாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பாதிக்கப்பட்ட சொத்தாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்களே வச்சு நீங்களே ஆண்டு அனுபவிச்சிருக்கக்கூடிய சொத்தாக இருக்கலாம். இது வந்து புதன். அல்லது உங்கள் அப்பாவோ அண்ணன் தம்பிகளோ உங்களுக்கு நண்பர்களோ உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி சொத்துக்களை புதன்னு சொல்கிறோம். அதே இது பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய சொத்துக்களை சனியையும் சேர்த்துக்கிறோம்.
ம்.
அப்போ சனியும் புதனும் சேர்ந்து தான் வந்து பூர்வீக சொத்துக்களை இண்டிகேட் பண்ணுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வலுத்திருந்தா, வலுன்னு சொல்கிறது வந்து நம்ம ஆட்சி உச்ச நீச்சம், அதுக்கப்புறம் வக்கரம் பரிவர்த்தனை, இப்படி ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க தீராமல் இந்த சொத்து விஷயங்களில் சிக்கிக்கிறாங்க.
ம்.
நிறைய பேருக்கு சொத்துக்கள் வரதுலேயே சிக்கலாகுது. நிறைய பேருக்கு வந்தாலும் ஏதோ கழிச்சு கட்டி கொடுக்குறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் ஓரம் கட்டி விட்ருவாங்க, நம்மளை ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி கொடுத்து ஒதுக்கி விட்டுருவாங்க. இந்த மாதிரி கேஸுகளை போய் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பூர்வீக சொத்துல போய் வாழ்ந்தால் இவங்க நல்லாவும் இருக்கிறதும் இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பூர்வீக சொத்தை வாங்கி நம்ம போயிட்டோம்னா கோடீஸ்வரன் ஆயிரம்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு இயற்கையாக என்ன செய்யணும், அந்த சொத்துக்குள்ளே விடாமல் தள்ளும். அப்போ சனி வந்து பரிவர்த்தனையோ சனி வக்ரமோ சனி விளிம்புலையோ இருந்து சனி ஆட்சி உச்சம்லாம் பெற்றிருந்தா அவங்க பூர்வீக சொத்துல வாழ்ந்தாங்கன்னா அவங்க நிம்மதியாகவே இருக்கிறது இல்லை.
அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே வெளியே வாழ்ந்தால் தான் நல்லா இருக்கிறாங்க. நிறைய பேர் பூர்வீக ஊரில் இருப்பாங்க, ஆனால் பூர்வீக சொத்துல வாழ மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்குவாங்க. நிறைய பேர் தாத்தா வீட்டிலேயே தான் நான் பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்னு சொல்லிட்டு தாத்தா வீட்டிலேயே போய் வாழ்வாங்க.
ம். ஆமா ஆமா <laughs> ஆமா.
அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே வந்து ஊர் பஞ்சாயத்து, ஊர் கதை, உலக கதை, தன் பெருமை பேசுறது, எப்போ பார்த்தாலும் ஜாதி பெருமை, குலதெய்வ பெருமைன்னு சொல்லி பேசி இவர் வேலைக்கே போகாமல் சரக்கு அடிச்சுக்கிட்டு நைட்டு 7 மணி ஆச்சுன்னா கையெல்லாம் உதறும், போய் சாராயம் குடிச்சிட்டு வந்து படுத்துங்கிறது தான் வேலை வீட்டில்.
ம். கரெக்டு சார், நீங்க சொல்றது கரெக்ட் சார். எங்க சித்தி அப்படிதான், அவங்க பிறந்ததே அந்த வீட்டுல தான்.
ஆமாம் ஆமாம்
இப்ப அவங்களுக்கே 65 வயசு ஆகுது. ஊரு கதையை பேசிக்கிட்டு அதே வீட்டுல சுத்திட்டு உட்காந்துருக்கு சார்.
ஆமாம். அவங்க கொஞ்சம் வெளியேறிட்டாங்கன்னா என்ன ஆயிடுவாங்க, முன்னேறி இருப்பாங்க. நான் வந்து வெளியே போங்கன்னு அவங்க சொல்லலை, உங்கள் விதி அப்படின்னு சொல்கிறேன்.
புரியுது.
நீங்கள் எங்கே இருக்க போறீங்கன்றதை உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ சனி வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அல்லது ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றாங்கன்னா அவங்க இந்த மாதிரி சிக்கல்லாம் மாட்டிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இது வந்து இது சிக்கலா? ஆமாம் சிக்கல். அப்போ ஒன்று சொத்து வராது, வந்தால் அந்த சொத்துல மாறுறதுல பிரச்சனை இருக்கும். அதை விட்டுட்டு வெளியூரில் போனாலோ வேலைக்கு அதை யாருக்காச்சும் வாடகைக்கு விடுறது, லீஸ்க்கு விடுறது, அதை வித்துடுறது, விற்று திங்கிறது, அதுக்கப்புறமா அதை வந்து வேலையாளர்களை வச்சு வேலை வாங்குறதுலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ புதனும் இதே தான். புதன் வக்ரமானவங்க, பரிவர்த்தனையானவங்க, விளிம்பில் இருக்கவங்க, இவங்க வாங்குற சொத்துலேயே பிரச்சனை இருக்குது.
ம்.
இவங்க சுய சம்பாத்தியம் போட்டு வாங்கக்கூடிய சொத்துக்களே விற்கக்கூடிய அளவுக்கு தள்ளி விட்டுருது. அப்போ இதெல்லாம் வந்து சொத்துக்கள் கையில் கிடைக்காம போகிறதுக்கோ அல்லது சொத்துக்கள் கையில் கிடைச்ச சொத்துக்களில் பிரச்சனை இருக்கிறதுக்கோ வாய்ப்புகளை கொடுக்குதே தவிர இதெல்லாம் வழக்குகளுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒருவேளை வழக்கு வரணும்னா நம்ம ஆரம்பத்திலேருந்து பார்க்கறது போல ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைவு தான் வழக்கு. அப்போ ஒரு இந்த மாதிரி சனி வந்து வக்ரமோ பரிவர்த்தனையோ இருக்குது, புதன் வக்ரமோ பரிவர்த்தனையோ இருக்குது. அந்த ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கு. இணைஞ்சுனா ஒரே இடத்துல இருக்கலாம், அல்லது குருவுக்கு 1, 5, 7, 9வது ராசிகளில் அந்த செவ்வாய் இருக்கலாம். இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய வழக்கில் கொண்டு போய் மாட்டி விட போகுது.
ம். ஓ, சொத்து பிரச்சனை.
சொத்து பிரச்சனை கண்டிப்பாக வரும், அது வழக்காடு மன்றம் வரைக்கும் போகும். இதில் 4 மூலையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல 4 கார்னரில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குன்னா நீங்களும் வழக்கில் மாட்ட போறீங்க லேண்டு விஷயமா. அப்போ இந்த லேண்டு விஷயமா மாற்றுறது அப்படிங்கிறத செவ்வாய் குறிப்பிடுது. அதனால தான் என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய பேர் பூமிக்காரகன் செவ்வாய்ன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு இதை ஜோசியத்தை பார்க்குறப்ப இவங்க வேற ஒன்று நினைச்சிட்டு வேற ஒன்று, பூமிக்காரகன் செவ்வாய் கிடையாது, ஆனால் பூமி பஞ்சாயத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய்ன்றதுனால இது செவ்வாய் வந்து பூமியை மட்டும் இல்லைங்க, எல்லா பஞ்சாயத்தையும் கொடுக்கும்.
ம்.
அவருக்கு பூமி பஞ்சாயத்து அதிகமாக இருக்கவங்களுக்கு செவ்வாய் பவராக இருக்கும். ஏன்னா வழக்குன்னு வந்தால் செவ்வாய் வரணும் இல்லையா, அதனால இருக்கனால ஜோசிக்காரங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு பூமிக்காரகன் செவ்வாய்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்போ பூமிக்காரகன் அப்படிங்கிறது வேற, நான் லேண்டுகளை குறிக்கக்கூடிய விஷயம் வந்து புதன். அப்போ புதனும் சனியும் லேண்டு, அதில் வரக்கூடிய பஞ்சாயத்தில் குறிக்கக்கூடிய செவ்வாய். அப்போ செவ்வாய் பரிவர்த்தனை வக்ரமோ அல்லது குருவுடன் சேர்க்கையோ அல்லது 4 மூலையில் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க ஜாதக செவ்வாய் சனியோ புதனோ விளிம்புல இருந்தாலோ வக்ரமாக இருந்தாலும் பரிவர்த்தனை ஆனாலும் கண்டிப்பாக இவங்க வந்து போய் இந்த வழக்குகளில் போய் மாட்டிக்கிட்டு அண்ணன் தம்பியை சண்டை எல்லா சண்டைகளையும் மாட்டிக்கிறது. இது எப்போ சார் சரியாகும் அப்படின்னா இது வந்து எல்லா ஜாதகத்தையும் பொறுத்து வச்சு அந்த குடும்பத்தில் எப்போ சரியாகுன்றதை பார்க்கணும். இது வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தெல்லாம் முடிவெடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இதில் வந்து மொத்தம் 7 பேர் இன்க்ளூட் ஆகிருப்பாங்க. 7 பேருக்கும் ஒரு பொதுவான காலங்கள் வரணும்.
ம்.
அப்போ இதை எப்படி சார் சரி பண்ணணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. பொதுவாகவே சொத்து பிரச்சனை 20 வருஷம் 30 வருஷம் இழுத்து அடையிறதை விட யாராச்சும் ஒருத்தவங்க காசை வாங்கிட்டு மீதி எல்லா பேரும் செட்டில் பண்ணிட்டு போயிடுறது பெட்டர். ஏன்னா ஜாதகத்தில் நான் அப்படி இருக்கிறத பார்க்குறேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருந்துச்சுன்னா நண்பர்களோட உறவுகளோட பெருசாக காசு விஷயத்தில் சண்டை போட்டால் கிடைக்கிறது இல்லை. அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி போனாங்கன்னா வெற்றி அடைஞ்சிடறாங்கன்னு பார்க்குறப்ப லேண்ட்லேயே அதே பிரச்சனை தான். அதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டீங்கன்னா வெற்றி அடையலாம்னா ரெண்டு எல்லாரும் உட்காந்து பேசி சீட்டு குலுக்கி போட்டு யார் காம்ப்ரமைஸ் ஆகணுன்றதை முடிவெடுத்து முடிச்சுக்கிறது பெட்டர். என்னுடைய அனுபவத்தில் இதான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் சேரும் பொழுது, இந்த மூன்று கிரகங்கள் முக்கியத்துவம் அடையும் பொழுது சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்களை சந்திப்பது, இது போன்ற விஷயங்களை சிக்கிக்கொள்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் இந்த விஷயங்கள் தான் இந்த கிரகங்களை பார்த்தாலே போதுமானது அப்படின்றத பார்க்கலாம்.
ஏன் சார் ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க சொல்றது வந்து இந்த சொத்து வந்து பிரச்சனையில கொண்டு போய் விடும், வில்லங்கத்துல விடும்ன்றீங்கல்ல, இதை தாண்டி சில இடத்துல வந்து வெட்டுக்குத்துலயே போய் செத்துடுறாங்களே சார்.
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இந்த குரு கேது இணைவு, குரு சனி இணைவு, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த குற்றங்கள் இணையிறது, அரசு தண்டனைக்குள்ளாகிறது, இதெல்லாம் இருக்குது.
ம்
அது ஜாதகத்தை பார்த்தா சொல்லணும். இப்போல்லாம் அப்படிலாம் யாரும் பண்ணுறது இல்லைங்க. ஒரு காலத்தில் இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து இந்த ஒரு பிளான் மர்டர் தான் நடக்கிறதே தவிர எமோஷனல்ன்றது கிடையாது. ஏன்னா எமோஷனல் அப்படிங்கிறதுங்க நம்மளுக்கு இந்த சொத்தே கிடைக்காதுன்ற ஒரு முடிவு வரும்போது தான் எமோஷனலாக அதிகமாக ஆகுறாங்க.
ம்
இப்போ இருக்கக்கூடிய சட்ட நிலவரங்கள் ஒரு வருஷம் இல்லாட்டினா 10 வருஷம் கழிச்சு கிடைச்சிருன்ற நம்பிக்கை இருக்கனால அவங்க அந்த அளவுக்கு கொலை பண்ணுற அளவுக்கு எமோஷனல் ஆகுறதுல. ஆனால் சண்டையில் கெட்ட வார்த்தை பேசுறது, அடிதடி ஆகுறது நடக்கத்தான் செய்யுது.
ம் ம் ம்
ஆனால் இந்த கொலை செய்கிற அளவுக்கு இப்போ வாய்ப்புகள் இல்லை. அது மூலம் கொலைக்கு என்ன தண்டனைங்கிறது பொதுவாகவே மக்களுக்கு தெரிஞ்சிருது.
ம்
அதனால் அது மாதிரி போகிறதில்ல. இருந்தாலும் இந்த கூலிப்படை அது மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும் பொழுது நடக்குது.
ம்
அதை நம்ம உள்ளே போய் பார்க்க தேவையில்லை. அந்த பொதுவான விஷயங்கள் அதெல்லாம் வந்து அங்கங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள். பொதுவாக பார்க்குறப்ப இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கப்ப கொஞ்சம் கவனம் பாருங்கள். அதே போல் செவ்வாய் வந்து வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் லேண்டுகளையோ, புதன் விளிம்பில் இருக்கும்போது உங்கள் லேண்டுகளையோ யார்ட்டையும் கொடுத்து வைக்காதீங்க.
சார். ம்
அதே போல் உங்கள் ஜாதகத்தில் புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருக்கும்போது உங்களுடைய லேண்டை எங்கேயாச்சும் மோர்டேஜ் போட்டு யாருக்காச்சும் அடகு வச்சு காசு கொடுத்து வாங்குறதுல மாட்டிக்குவீங்க.
ம் செத்தம்.
அதே மாதிரி யாருக்காச்சும் லேண்டை வந்து நீ வச்சு இந்த லேண்டில் வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறா, நீ காசு வரும்போது குடுறா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த லேண்டை அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதே கஷ்டமாயிரும்.
ம் ம்
எனவே இதை புரிஞ்சுக்குங்க. இதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த லேண்டுகளை பத்திரப்படுத்தலாம். இருந்தாலும் வர வேண்டிய பிரச்சனை வரும். அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா காம்ப்ரமைஸாக போகிறத தவிர வேறு வழி இல்லை.
சார் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து அதிக இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் வர்றது வந்து எந்த ராசிக்குன்னு சொல்ல முடியுமா?
ராசி நம்ம தான் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ராசியை மட்டும் வச்சு நிறைய பேர் ஜோசிக்காரங்க சொல்லி சொல்லி மக்களை குழப்பி வச்சுக்கிறாங்க.
ம்
இந்த ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்கன்னு. ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் இந்த சொத்துக்கும் தொடர்பே கிடையாதுங்க. நம்ம ஒரு ஒரு இப்போ என்னன்னாங்க, இந்த பங்க்கில் போட்டால் மைலேஜ் வரும், இந்த பங்க்கில் போட்டால் மைலேஜ் வரும்ன்றதெல்லாம் நம்ம லோக்கலில் நம்மளாக புரிஞ்சுக்கிறது.
ம்
காரினுடைய டெக்னாலஜி இருக்குது, அதனுடைய டிசைனிங் இருக்குது இல்லைங்களா?
ஆமா.
அப்போ டெக்னாலஜியை பற்றி ரொம்ப டீப்பாக புரிஞ்சுக்க அப்புறமா இந்த மாதிரி கேள்விலாம் வராது.
ம் ம் ம்
அது வந்து எதை சார்ந்தது மைலேஜ் அப்படின்னு, ஓட்டுற ஆளை சார்ந்தது, காத்தோடைய வேகத்தை சார்ந்தது, என்ஜினுடைய சார்ந்தது, வெயிட்டை சார்ந்தது, இதெல்லாம் நிறைய விஷயங்களை டிபெண்ட் பண்ணி அந்த மைலேஜ் இருக்குது.
இன்ஜின் இது.
அப்போ நம்மளா ஒரு பொதுவாக அவன் அந்த அந்த அவன் பாரு ஆளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருப்பான், கலப்பட பெட்ரோல் ஊப்பான் போலக்குன்ற மாதிரி நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இது மாதிரி இந்த ராசியை பற்றி பேசுறதுங்க. இது மாதிரி பொது பலன்கள் அப்படிங்கிறது உண்மையான ஜோசியத்தில் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல யாரோ ஒரு ஆள் ஒருத்தரை வந்து உட்கார வச்சுட்டு லகலகா குருஜின்னு பேர் வச்சு ஏதோ ஒரு ஜோசியர் வராருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மேசராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நேயர்களேன்னு சொல்றாரு. அவர்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க போறப்ப அவர் என்ன பலன் சொல்லுவார் உங்களுக்கு?
அதுக்குண்டான பலத்தை மட்டும் தான் சொல்லிட்டு போவாரு.
ஆஹா, அவர் வந்து ஜாதகம் வாங்கிட்டு தானே பலன் சொல்றாரு.
ஆமா.
அங்கே போய் மேசராசி நேயர்களேன்னு சொல்றாரா?
இல்லையே, சொல்ல முடியாது சார்.
ஏன் அப்படி சொல்ல மாட்டாரு?
உங்களுக்கு என்ன ஜாதகமோ அதானே.
அப்போ என்னன்னா, எது உண்மைன்றது அவர்கிட்ட தொழிலாக போகிறப்ப தெரியுது இல்லையா?
அது கரெக்ட்.
அவர்கிட்ட போகிறப்ப என்ன செய்யறாரு, காசு வாங்கிட்டு ப்ராப்பராக ஜாதகத்தை பார்க்குறாரு.
ம்
ஆனால் பொதுவாக மக்களை ஈர்க்கிறப்ப அப்போ நான் வந்து என்ன செய்ய முடியும், சனியும் சுக்கிரனும் சேர்ந்தவர்களே அப்படின்னு சொன்னால் இதை யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா என் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கான்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அதனால பார்க்கறதில்ல. அப்போ எல்லாத்தையும் நான் வந்து கவர்ந்து இழுக்கணும், ஒரு தம்ப்நெயில் போடணும், எல்லாரையும் கவர்ந்து இழுக்கணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே இப்போ என்னன்னா, இப்போ நிறைய இடங்களுக்கு போகிறப்ப என்கிட்ட இந்த நான் ராசி பலன்லாம் கேட்குறாங்க.
ம் ம்
அப்படி தப்புங்க, அது ஜோசியத்தில் அப்படி எதுவும் இல்லை.
இல்லை.
பொதுவாக பலன் சொல்கிறதுக்கு இப்போ டெய்லி காலைல எந்திரிக்கிறோம், நம்மளுக்கு ஒரு உத்வேகம் வரணும். காலண்டரை கிழிக்கிறப்ப மகரம் உழைப்பு அப்படின்னு போகிறதா ஹாப்பி, சந்தோஷம், அப்போ நம்ம உழைக்க போகிறோம்.
ம்
மகரம் அடுத்த நாள் ஓய்வு அப்படின்னா அதுவும் சந்தோஷம். அப்போ எது அதில் சந்தோஷம் இல்லாத ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும். அது ஒரு நாளை துவக்குவதற்கான ஒரு ஹாப்பினஸ் வேணால் கொடுக்கலாங்க.
ம் ம்
ஏதோ ஒரு டிவியை போட்டு விட்றோம், காலைல எழுந்திரிச்சு மேசராசி நேயர்களே அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காருன்னா அது ஒரு ஹாப்பியாக வேணால் எடுத்துக்கலாமே தவிர அது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. சார் எனக்கு ஒத்து வருது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய பலன்கள் நிறைய சொல்லலாம்.
ம்
ஆதார் கார்டில் ரெண்டு தப்பு இருக்கும், காலில் அடிபட்டிருக்கும், உங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் எது கோவப்பட்டுக்கிட்டே இருப்பார், உங்கள் மனைவி வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 20 இப்போ நீங்கள் எல்லாம் இந்த குறி சொல்கிறவங்ககிட்டலாம் போயிருக்கேன்னா இது மாதிரி காமன் பலன் வச்சுருப்பாங்க.
ம் மூஞ்சில வெட்டு இருக்கும்.
இது மாதிரி பலன்களை ஒரு பேப்பரை விரித்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற பலனை நீங்கள் நாளைக்கு வந்து எழுதுங்க.
ம் ம்
டிவியில் பலன் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சொல்லக்கூடிய பலன்களை ஒரு பேப்பர் எழுதுங்கன்னா மொத்தம் 25 பலன் வந்து 250 பலன் வரைக்கும் ரிப்பீட்டாக பலன் சொல்லுவாங்க.
ம்
ஓகேங்களா? அதில் ஒரு 2 பலன், இதில் ஒரு 2 பலன் மாற்றி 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 ரேண்டமாக அடித்து ஓட்டுவாங்க. இது எல்லாரும் பொருந்தும். அப்போ இதை போட்டு குழப்பிக்காமல் ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் தான் இது நடக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும், இந்த ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும் குழப்பிக்காதீங்க. எனவே ப்ராப்பராக ஒரு ஜாதகக்கூடிய கிரகங்களை டெக்னிக்கலாக லாஜிக்காக புரிஞ்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம். என்னோட வீடியோக்கள் பாருங்கள், திருப்பி வந்து வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், அதில் உங்களுக்கு விடைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.